அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பஞ்சாயத்து தார் ரோட்டிலேருந்து 16 அடி மண் பாதை. அந்த வீடு தெரியுது இல்லைங்களா? ஒரு 200 அடிக்கு உள்ளே போகணுங்க. இதான் நம்ம பார்க்குற இடம். 4 ஏக்கர் செவ்வக டைப்பில் இருக்கும். கூட்டுக்கேணி சர்வீஸு. 4 ஏக்கருக்கு 4 நாள் பாத்தியும், இன்னும் 2 ஏக்கருக்கு உண்டான பாத்தி அவர் 2 நாளைக்கு பங்குதாரர் இருக்கார். கிணறு ஃப்ரீ சர்வீஸு. அவர் பார்க்குறது தான் இடம். குடியிருப்பெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. வீட்டுக்கு பக்கத்துலேயே இந்த பங்குதாரர் குடியிருப்பு இருக்குது. தார் ரோடும் ஒரு 200 அடி. 4 ஏக்கரு. ஏக்கர் 12 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. குறைச்சி பேசிக்கலாம். இந்த சொட்டு நீர் pipe line, cement pipe line, water line 2 line இருக்குது. இது கிணறு சர்வீஸுங்க. கேணியில் தண்ணி கொஞ்சம் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸு. அருகில் குடியிருப்பு. இது பக்கத்தில் அந்த தோட்டத்துக்காரர் பயிரிட்டிருக்காரு. அவருக்கு வீடு பக்கத்துலேயே இருக்குதுங்க. நல்ல இடம். வாங்க, நேரில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.